அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம எங்கே இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா ஏற்காடு ஸ்கை பார்க்கில் இருக்கிறோம். இங்கே பாருங்கள், உலகத்தின் குட்டி மாடு இதுதான். குட்டி குட்டி மாடு இங்கே பாருங்கள், பார்க்குறக்கே ரொம்ப அதிசயமாக அழகாக இருக்குது. ஏ இது என்ன கர்ப்பமாக இருக்க மாட்டே தெரியுது. இங்கே பாருங்கள், குட்டி மாடு. இங்கே எல்லாமே இப்படி தான் இருக்க மாட்டே தெரியுது. இது ரொம்ப ஆச்சரிய படுற விஷயந்தான் இது கண்டிப்பாக. இங்கே ஹெலிகாப்டர் வந்து இறங்குறதுக்கு அந்த லேண்ட் போட்டிருக்காங்க இந்த இடத்துல. மாடுகள் வந்து குட்டி.
ஹெலிகாப்டர் இங்கெல்லாம் இருக்குதா?
ஹெலிகாப்டர் வந்து இறங்குறதுக்கு போட்டிருக்காங்க பாருங்க. இது வந்து ரொம்ப குட்டி மாடு.
சொல்லாமா?
தோடு முட்டியிற போகுது குட்டி மாடு. இது வந்து குட்டி குட்டியாக இருக்குது மாடு, பார்க்குறக்கே அழகாக இருக்குது. இது ஒரு மேலே இங்கே ஸ்கை பார்க்கில் வந்து நம்ம கீழே எல்லாம் அந்த த்ரில்லிங்கான பிளேஸ் எல்லாம் நம்ம நல்லா போய் விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் இங்கே மேலே வந்தோம்னா இங்கே பாருங்கள், 100 அடி தூரத்துக்கு இந்த மாதிரி ஒரு கண்ணாடியில் கிளாஸ் போட்டு மேலே ஏறி நின்றுருக்காங்க பாருங்கள் ஒருத்தர்.
அவ்வளோதான்.
இந்த மாதிரி ஏறி நாங்கள் நிற்க போகிறோம். இப்போ இங்கே தான் மேலே போக போகிறோம். இது வந்து ரொம்ப முடியாதவங்க 200 ரூவா கொடுத்தோம்னா நம்ம அதில் வந்துடலாம். ஒரு சேர் மாதிரி வச்சுருக்காங்க, அதில் வரலாம். இல்லைன்னா கொஞ்சம் தூரம் தான், நடந்து வர தூரம் தான். அது நல்லா இருக்கு, நல்லா ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வர மாதிரி ட்ரெக்கிங் வர மாதிரி நல்லா இருந்துச்சு. இப்போ நாங்கள் இங்கே மேலே போகிறோம். மேலே போய் ஷூட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறோம். நன்றி.